ஹல்லேலூயா. நீதியாய் நீதி செய்கின்ற, நியாயம் செய்கின்ற சர்வலோக நியாயாதிபதி ஆகிய கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, இந்த வாரத்தின் கடைசி நாள், இந்த மாதத்தின் இறுதி நாட்கள், தேவனுடைய கிருபைகள் நம்மை தாங்கி இருக்கிறது. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாள் தியானத்துக்கு நாம் கடந்து செல்வோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார், அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லோரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள். அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதற்கு ஆசீர்வதிக்கிறதற்கு முன்பாக தேவனை குறித்த உணர்வுகளை வெளிப்படுத்தி சொல்லப்படுகிற ஒரு வார்த்தைகள் இதிலே நாம் நேற்று தினத்திலே பார்த்தோம். அவர் ஜனங்களை சிநேகிக்கிற தேவன். அவர் ஒரு ஃப்ரெண்டா, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்க விரும்புகிறார் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அவர் ஒரு நல்ல நண்பர் நமக்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லோரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா செயின்ட் அப்படின்னாலே பரிசுத்தவான்கள் யாராவது ஒருத்தர் பேரை சொல்லுங்களேன் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆஹ் யோவான், மத்தி, இப்படி நிறைய பரிசுத்தவான்கள் பேரை தேடிட்டு இருப்போம். வேதம் சொல்லுகிறது, நீ விசுவாசிக்கிற ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நான் எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது முதல் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள், வார்த்தைக்குள், சத்தியத்துக்குள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் இங்கே வேதம் சொல்லுகிறது விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. அப்போ பரிசுத்தவான்கள் யார்? அவரை விசுவாசிக்கின்ற, அவர் சித்தம் செய்து அவருடைய திட்டத்திலே வாழ்கிற, அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் வேதம் சொல்லுகிறது பரிசுத்தவான்கள். நீங்க யாரு? செயின்ட். முதல்ல சொல்லுங்க, நான் பரிசுத்தவானாய் இருக்கிறேன், நான் தேவனுடைய கரத்துக்குள் இருக்கிறேன். இங்க சொல்றாரு தேவனுடைய கரத்துக்குள்ள பரிசுத்தவான்கள் எங்க இருப்பாங்களா? அவருடைய கரத்துக்குள்ளே இருப்பார்கள், உம்முடைய கையில் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய கரத்துக்குள் இருக்கிற பரிசுத்தவான்கள். நம்ம எல்லாரும் தேவனுடைய கரத்துக்குள் இருக்கிற பரிசுத்தவான்கள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இன்னொரு வசனம் கூட நான் வாசிக்கிறேன். பிலிப்பியர் எல்லாமே ஆரம்ப அந்த கடிதம் எழுதும் பொழுதெல்லாம் ரொம்ப அற்புதமா எழுதுவார். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரனாகிய பவுல் தீமோத்தேயுவும் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும். இப்ப எவ்வளவு பரிசுத்தவான்கள்? அவருக்கு அவருக்குள் வாழ்கிற அத்தனை பேரும் பரிசுத்தவான்கள் தான். அப்ப இன்றைக்கு தேவன் நம்மை பரிசுத்தவான்களாக புதிய உடன்படிக்கையை மாற்றி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா, என் கட்டளைகளை கை கொண்டால் நீ பரிசுத்தவான், பரிசுத்தவான்களுக்கு ஆன பல காரியங்களை சொல்லி இருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். அவர் பரிசுத்தவான்களை கையிலே வைத்திருக்கிற தேவன், அவர் கையில் இருக்கிற நம்ம நம்மெல்லாம் அவர் சாதாரண கரம் அல்ல, அது பரிசுத்த கரம். அவருடைய கரம், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் இதில் உணரும் பொழுது, அவர் கரத்துக்குள்ளே பரிசுத்தவானாகிய நான் இருக்கிறேன், அப்படிப்பட்ட தேவனை நான் உடையவன் என்பதை இந்த நாளில் நாம் உணர வேண்டும். பரிசுத்தவான்களை குறித்து பார்க்கும் பொழுது ஆஹ் கொலோசியர் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணுல சொல்றாரு, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்மை உட்படுத்தி பரிசுத்தவான்கள் எல்லாருக்குள்ளும் எல்லாருக்குள்ளும் அந்த வசனம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆஹ் நான் வாசிக்கிறேன். கொலோசியர் முதலாம் அதிகாரம், ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதியுள்ளவர்கள் ஆக்கினவரும். ஒளியில் உள்ள பரிசுத்தவானுடைய சுதந்திரத்துல நம்ம பங்காளியா மாத்திருக்கிறார். பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பதினாயிரம் பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தர் வருவார். அப்ப நம்ம தேவன் எங்க ஸ்டேட்டஸ்ல நம்மளை வச்சிருக்கிறார்னு பாருங்க. சாதாரண ஆள் அல்ல நாம். பதினாயிரம் தேவதூதர்கள், பரிசுத்தவான்களுடைய சபை. சங்கீதக்காரன் எழுதும்போது எழுதுறாரு, பாவிகள் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்பதில்லை. அப்ப நம்ம எல்லாம் பரிசுத்தவான்கள் கூடி ஆராதிக்கிற தேவனுடைய சபைகள், தேவனுடைய அவயவங்கள். அவர் தலையா இருக்கிறார், அவர் பரிசுத்தவானாக இருக்கிறார், நம்ம எல்லாம் அவயங்களா இருக்கிறோம். நம்ம எல்லாரும் அவருக்குள்ள இணைக்கப்பட்டவர்கள். ஆகவே நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய பரிசுத்தத்திலே வாழ்கிறோம் என்கிற உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீ பரிசுத்தவான் பரிசுத்தவான் நீங்க சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில பரிசுத்தமான காரியங்கள் வெளிப்படும். நீங்கள் நானே ஒரு பாவி, நானே ஒரு குப்பை, நானே ஒரு தூசி ஆண்டவரே, நான் ஒரு புழு ஆண்டவரே, நான் ஒரு கழுது ஆண்டவரே. எங்க கழுதைக்காகவா இயேசு சிலுவையில மரித்தார்? ஒரு புழுவுக்காகவா இயேசு வந்தார்? விலையேற பெற்ற தன்னுடைய பிள்ளைகளை, விலைமதிக்க முடியாத உறவுகளை மீட்கும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மை விலை கொடுத்து, ரத்தம் கொடுத்து, விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள் நாம். நம்ம எல்லோரும் மீட்கப்பட்டதினாலே பரிசுத்தவான்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவரை விசுவாசிக்கிறீங்களா? இன்னொரு வசனத்தை காட்டுறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் நினைக்கிறேன், வாசிக்கிறேன். ம் கரெக்ட், இருபத்தி ஆறு பதினெட்டு.
அவர்களை என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பும் பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தை பெற்றுக் கொள்ளும்படியாகவும். அப்ப பரிசுத்தவான்கள் அவர்களுக்கென்று சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா விசுவாசித்தா போதுங்க. விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கிற அடையாளங்கள் பாருங்க. என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பு, இலவசமாக பாவ மன்னிப்பு கிடைக்குது. பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தினிடத்திற்கும் தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவர்கள் கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களுக்கு அனுப்புகிறேன். பவுல அப்படிதான் அனுப்புறார் புறஜாதிகளுக்கு ஒளியாக. நீங்க நம்மெல்லாம் புறஜாதிகள் தான், ஜென்டைல் தான், யூதர்கள் கிடையாது. யூதர்களை மீட்க வந்த ஆண்டவர் உலகத்தை ரட்சிக்கவே சித்தம் கொண்டு இயேசு கிறிஸ்து மூலமாய் யாரெல்லாம் அவரை தேவன் என்று விசுவாசிக்கிறார்களோ ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்த அந்த தேவனை நாம் பற்றி கொண்டிருப்போமானால் நாம் பரிசுத்தவான்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே பரிசுத்தவான்கள் ஆகிய ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே அவர் கரத்துக்குள் இருக்கிறோம் என்கிற நிலையிலே உணர்ந்து அந்த கரத்துக்குள்ளே அவர் பயணிக்கிறோம். அவர் என் கூடவே இருக்கிறார். புதிய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா அவர் கையில இருக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு வசனத்தை நான் காட்டுறேன். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறார். அது மட்டும் அடுத்து பாருங்க, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது. நம்ம எங்க இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து கைக்குள்ள இருக்கிறோம். அவருடைய பிதாவினுடைய கரத்துக்குள்ளே இருக்கிறோங்க. அவர் கரத்துக்குள்ள இருக்கிறோம். யோபு சொல்றாரு, யோபு கிட்ட பிசாசு பேசிட்டே இருக்கிறான். சொல்லும்போது முதல் அதிகாரத்துல எட்டு, ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், ஆஹ் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், ஒன்னாம் அதிகாரம் உம் பன்னெண்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுடைய உண்டானவைகள் எல்லாம் உன் கையில் இருக்கிறது. எங்க இருக்குது? பழைய உடன்படிக்கையில எல்லாமே அவர் கையில இல்லை, பிசாசு கையில இருந்தது. பூமி எல்லாம் விற்று போட்டதுனால இலவசமின்றி விற்கப்பட்டார்கள், இலவசமின்றி மீட்கப்பட்டார் இயேசு கிறிஸ்து மூலியமா. ஆதாம் இழந்து போன அந்த மனநிலையிலிருந்து மீட்கும்படியா இயேசு வந்து மீட்டார். இப்ப அந்த உன் கையில இருக்கிறான் அவன், நீ பாத்துக்குப்பான்றாரு. அதே வசனம் பாருங்க, ரெண்டு ஆறுல யோபுல, அப்போது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு. ஜீவனை எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, ஆனால் அழிக்கிறதற்கான வழிமுறைகளை அவன் ஏற்படுத்துவானே தவிர, அன்றைக்கு இருந்தது, ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. எபேசியர் முதலாம் அதிகாரம் கடைசி இருபத்தி ஒரு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள், பதினேழுல இருந்து.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற அவருக்கு தலையாக இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி. அப்ப பிசாசு எங்க இருக்கிறான்? என் பாதங்களுக்கு கீழ் இருக்கிறான். அவனால ஆள முடியாது, அது அதிகாரம் இல்லை. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? பிசாசு என்ன ஆளுது, என்னை பிடிக்குது, என்ன அவன் சிந்தனைகளை பிடிச்சு நம்ம சிறைப்படுத்தி தந்திரங்களினாலே நம்மை மதிமழங்கி அதுல மாட்டி சிக்கிக்கொள்ள வைப்பானே தவிர அவனால் செய்ய முடியாதது. ஆகவே தந்திரங்களை அறிந்து கொள்ளுங்கள், தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள். நம்ம எங்க இருக்கிறோம்? அவருடைய கரத்துக்குள்ள இருக்கிறோம். நம்ம எல்லாரும் யாரு? பரிசுத்தவான்கள் என்கிற உணர்வோடு கூட இந்த நாளை கடந்து செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த பாதையில் நடத்துகிறீர், கிருபையிலே வாழ்கின்றோம், வரங்களை நாடுகிறோம். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். ஆமாண்டவரே, எங்களை விசுவாசிகளாக, எங்களை பரிசுத்தவான்களாக, எங்களை குற்றமற்றவர்களாக, எங்களை கண்டிக்கப்படாதவர்களாக, நாங்கள் தேவனுடைய சபையாக இந்த கோணலும் மாறுபாடுமான சன்னதி நடுவிலே குற்றமற்றவர்களாய் எங்களை நீர் உம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிறுத்தும்படி தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த மீட்பின் திட்டங்களை நிறைவேற்றினவரே நன்றி சொல்லுகிறோம். எங்களை பரிசுத்தவான்களாக உம்மை விசுவாசிக்கிற உமக்குள்ளே வாழ்கிற ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தவான்களாக நீர் வைத்திருக்கிறீர். அந்த உரிமைக்காக நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் எங்களை பங்கடைய செய்கிற தேவன் நீர். ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். ஒரு காலம் ஒருவனும் எங்களை உம் கரத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. ஆகவே நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை பரிசுத்தவான்களாக உம்முடைய கைக்குள்ளே வைத்திருக்கிற தேவன் என்பதை இந்த காலவேளையில் உணர்ந்தோம். அதை எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நினைவிலே நாங்கள் எண்ணி வாழ்கிற வாழ்வை எங்களுக்கு அதிகப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். நீங்கள் பரிசுத்தவான்கள், உங்கள் பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் தான். நீங்கள் யார் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். நம் தேவன் யாரு? அவர் கைக்குள்ளே என்ன வச்சு என்ன பரிசுத்தவானாவே பார்க்கிறார், அவர் நீதிமானாவே பார்க்கிறார். ஏன்னா நீதிமானுக்காகத்தான் அவர் பாவிகளை ரத்தம் சிந்தினதினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். ஆகவே நாம் அந்த உரிமையை விட்டு கொடுக்காமல் பேசுவோம், வாழ்விலே பிரசன்னத்தை அனுபவிப்போம். Bless you all. Have a wonderful day. Thank you. Thank you.